அட யாருக்கும் அடங்காத.
பல்லாக்கு வாங்க போனேன்.
ஓஹோ. ஆ.
நான் ஊர்வலம் போக பாதியில திரும்பி வந்தேன் தனிமரமாக. வாங்கி வந்தேன்.
ஓ.
மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன்.
ஆ ஆ ஆ.
கூட அதை மண் மீதே போட்டி விட்டேன் வெயிலில் வாட.
அடாடாடாடாடாடாடா. ஓஹோ
மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன், மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன்.
ஓஹோ. ஆ ஆ.
பெண்ணுக்கு சூட பெண்ணுக்கு சூட அதை மண் மீதே போட்டி விட்டேன் வெயிலில் வாட.
அட யாருக்கும் அடங்காத பாதியிலே யாருக்கும் அடங்காத பாதியிலே யாருக்கும் அடங்காத பாதியிலே அகவலாயினான் தார்கா சூரவலாயினான் அகவலாயினான் தார்கா சூரவலாயினான். எங்க இருக்கிறார் மச்சான்?
அந்த மல்லாட்ட கொல்லையிலே கொஞ்சம் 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 வர சொல்லுங்க, அவரை நேர தொட கொடுங்க சொல்லுங்க.
அங்க இருக்கிறாரா? அங்க இருக்கு வரேன். ஐயா
எங்கள் மச்சானா ஐயா மச்சானா ஐயா மச்சானா பாத்தீங்களா? அந்த மல்லாட்ட கொல்லையிலே
ஆஹா.
நேர தொட கொடுங்க சொல்லுங்க.
கொடுக்க சொல்லிடுறான். ஓஹோ.
ஏய் ஏய் ஏய்
என்னங்க வாய் முடியாது, உக்காரு, எழுந்துரு, வாய் முடியாது.
என்ன என்ன காட்டுற? என்ன காட்டுற? என்ன காட்டுற? என்னடா காட்டுற? ஏறு எழுப்பாத. மத்த என்ன பண்றாங்க அங்க?
எப்பா டேய் தம்பி, தம்பி டேய் டேய் பனியில் தூங்குறான் பொழுது.
சேகரான், இப்ப தாண்டா வந்தேன்.
ஆமா, எப்போ வந்தா?
டேய் என்ன பண்றீங்க?
உன்னை அடிச்சா
டேய் ஏந்திரு. என்ன பண்ணீங்கடா?
நீ பார்க்கவே இல்லை.
முதல்ல எழுப்புடா அண்ணன். என்ன பண்ணீங்க? வா
அவன் தடவுறான்.
எப்பா நைனா, டேய் நைனா
தூங்காத கத்தா. வாயிலா சொல்லு, வாயிலா. ஆ ஆ ஆ ஆ ஞான் ஆங் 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 ஆங்
அடிச்சா ஓடி போ.
சேகரான் அடிச்சா போயிட்டான்.
ஆ வாமா, அடிச்சா போயிட்டானா?
ஆ, உன் பாவத்தை யாருன்னா இத்தனை பேருக்கு வந்து கேட்டாங்க, யாருன்னா பார்த்தாங்களா?
அடிச்சுதான் போட்டான். அவனை விடு.
பாவத்தை பார்க்கத்தான் நாடகமே வச்சுக்கிறேன்.
இப்போ பாவத்தை பார்க்கறதா நாடகமாக வச்சுக்கிறாங்க.
நீ அப்படிலாம் நினைக்காத.
ஆ
பெண்ணுன்னு சொன்னா பேய் மனம் இருக்கும்.
ஆ பரவாயில்ல.
ஆமா, அது மாதிரி இந்த பொண்ணு மனசு தாங்கலடா. நீ அடி வாங்கறத பார்த்துட்டு
ஐயோ, எதனா ஒரு வழி சொல்லுமா.
இந்த மாதிரி ஆளுக்கு ஏத்த மாதிரி வேலை செய்ய கத்துக்கு.
ஆட கம்முன்னு நான் சூத்தாம்பட்டில் மீன் போச்சு, சுடு தண்ணி ஊற்றணும்.
அவன் எப்படி மறைக்கிறான் பார்.
ஆமாம்.
இந்த பார்,
ஆ டா சூ
இன்னைக்கு உன்னை வாழ வைக்க வந்த தெய்வமே நான் தான்.
அதாம்மா, அதை கும்பிடலாம்.
ஆலயத்துல இது பார் சாமி, அந்த சாமி கும்பிடாத,
ஆ
ஆ
இந்த சாமியை கும்பிடு. ஆ, நல்லா இருக்கு. உன்னை அடிக்க மாட்டான், உதைக்க மாட்டான்.
ஆமாம்.
அவன் மூஞ்ச பாரு, பேய் மாறிக்கிறான்.
ஏய் ஆமாம், அடிக்க மாட்டான், அடிக்க மாட்டான்.
அதை வச்சு பாட்டு பாடு, அடிக்க மாட்டான். ஆஹா
ஏய் போல முறைப்பார்.
ஆ
அப்படி அப்படி அப்படி.
அருமை அருமை அருமை. சூப்பர். கை கொடு, கை கொடு. சூப்பர் பாட்டு. எங்க வைக்கிற கைய? எங்க வைக்கிற? கையை எடுத்து அங்க வைப்பாங்க.
இவன் பேய் போல முறைப்பாரோ,
ஓஹோ.
இல்ல நாய் போல குலைப்பாரோ,
வெரி நாய் நான் வெரி நாய் வெரி நாய் நான்.
நாய் போல குலைப்பாரோ, இவன் தாளாட்ட வருவாரோ, தாளாட்ட வருவாரோ.
பாரு,
கம்மிரு வாத்தியார, கம்மிரு கம்மிரு தலைவர். இவன் தாளாட்ட வருவானோ, எங்க வீட்ல மாவாட்ட வருவானோ, இவன் தாளாட்ட வருவானோ,
தாலாட்ட வருவாரோ.
எங்க வீட்டு மாவாட்ட வருவாரோ,
மாவு ஆட்டு மாவு ஆட்டிடுறேன்.
இல்லையா?
வா சொல்லு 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 மாத்த சொல்லு சொல்லு.
பேய் போல முறைப்பானோ, நாய் போல குலைப்பானோ, தாலாட்ட வருவானோ, மாவாட்ட வருவானோ. ஐயா பக்தி பக்தி மனதில் பயம் வருமே,
ஒரு அடி வந்து வாங்கி பையன் நல்லா இருப்பான்.
அம்மா சாட்டி சத்தம் கேட்கலை.
என்ன ஜாடி சத்தம் கேட்கல அவனுக்கு? ஏன் அவன் கேட்குற கேள்வி பாருங்க, ஜாடி சத்தம் கேட்கலையா சூரபாசக்காரனுக்கு.
சேகர்,
எப்பா எப்பா டேய்
நான் சொல்லி கொடுத்த மாதிரி பாடினியா?
கஷ்டப்பான்னு ஏடா நீ குளிர் புழுக்குணம் இல்லை, குளிர் தானே இன்னைக்கு அழகாக படுக்கலாமே, ஏன் வந்துட்டா?
சீ ஓடு. ஏ நீ தப்பு தப்பா செய்யறடா, உனக்கு செய்ய தெரியல. தாங்கல எனக்கு ஒன்றும்.
ஆமாம் ஆமாம்.
நான் பார், நான் சொல், நீ பாட்டு தப்பா பாடிட்ட, தாங்கள் கூறியதில் பிழை இருக்கிறது.
ஆ என்ன தப்பா பாட்டேன்? ஐயோ ஐயோ ஐயோ.
அதனால் நான் சொல்ற மாதிரி பாரு, நம்மளுக்கெல்லாம் என்னது அங்க இருக்குது பாரு, ஆண்டவன்.
ஆ ஆ என்ன தெய்வம்? ஆமாம்,
அந்த ஆண்டவன் தான் திக்கேத்தவங்களுக்கு தெய்வம் தான் துணைன்னு சொல்லுவாங்க.
ஆண்டவனை பற்றி பாடினா அடிக்க மாட்டான்.
ஆமா, நீ அங்க வாங்குறத பார்த்து எல்லாம் சிரிக்கிறாங்க தவிர ஒரு ஆள் உன்னை பாவம் ஒரு வார்த்தை கிடையாது.
ஏன் அடிக்கிறேன்னு யாராவது கேட்குறாங்களா?
அதுக்கு தான் நாடகத்தை வச்சுன்றாங்க பாரு.
நான் சொல்கிறேன்,
நம்ம
ஒரே ஆளுக்கு ஒரு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கொடுத்தா கூட பரவாயில்ல.
நான் என்ன பிச்சைக்காரனா நானு?
நம்ம குறையெல்லாம் எடுத்து போய் அந்த ஆண்டவனை தான் பார்த்து சொல்லணும்.
ஆமாம், யார் எங்கே சொல்ல முடியும்?
ஆண்டவனை பார்த்து பாடு, அந்த ஆண்டவன் உன் குறைய தீ சத்தியமா தீர்த்து வச்சிருவான்.
ஆண்டவனை பார்க்கணும்.
அடடடடடடடடடடடடா.
நான் பாட்டு பாடுறேன்.
ஆ, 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 ஆ,
நான் பா கம்னு ஆண்டவனை பார்க்கணும்.
ஆ. போ உள்ள, போ உள்ள போய் பாரு.
என்ன எங்க நீ தான் கடவுள், நீ தான் கடவுள்.
போடா. ஓ சபாஷ் சபாஷ். உழு கால்ல உழு உழு உழு.
முழுசா பாடுறான்.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு. ஏய் ஏந்திரு, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இருடா.
ஆண்டவனை பார்க்கணும்.
எங்க இருக்கிறார் ஆண்டவரு?
ஏனிக்கிறிய பயங்கரமான ஆள்டா.
அடடடடடா. ஆ, ஆ, ஆ.
ஆண்டவனை பார்க்கணும். தாண்டா அடிக்க மாட்டீங்களா?
ஓஹோ,
ஏண்டா நீ அடினா அடிக்கணும், நிறுத்தினா நிறுத்தணும்.
ஏன் என்ன
அது நிறுத்துங்கடா நிறுத்துங்கடான்ற அப்புறம் எப்படி அடிப்பானுங்க?
காசு வாங்கல கேளு, காசு வாங்கல.
அடிங்க அடி. ஆ காசு வாங்கல நீங்க?
என்ன ஏன்டா மாடி அடிக்கணும்னு கேக்குறல்ல, அதுக்கு என்ன சொல்றாங்க?
கூட எந்த முண்டம் கேட்குறான் என்ன?
ஏய் நீ கேக்குறல்லடா, என்ன ஏன் மாட்டி அடிக்கணும்னு கேக்குற, அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க?
ஆமா. ஆ என்ன?
காசு வாங்குறல்ல, பப்புனாரல்ல, அடி வாங்கி தான் ஆகணுன்றானுங்க.
ஆ அப்ப நீ அடிங்க அடிங்கடா அடிங்கடா கம்மிடா அடிங்க.
அப்ப அவன் எதுக்கு வந்தான்? அடிக்க சொல்லு, அடிக்க சொல்லு, அடிக்க சொல்றான், அடிக்க சொல்லு.
ஆண்டவன
அடின்னு சொன்னா நானும் அடிக்க மாட்டேன்.
ஏய் நானுடா, நானுடா,
ஆ ஆண்டவன கம்மிரி
நானு
ஐயா
ஆண்டவன பார்க்கணும். பாடு.
ஆண்டவன
ஆண்டவன பார்க்கணும்.
இப்ப இந்த பாட்டு நான் பாடணுமா?
இல்லை இவங்கள பாடுவாங்க.
சரி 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 பாடுறேன்.
ஆண்டவன பார்க்கணும்.
என்ன பையா, இந்த பாட்டை நான் வாயாலே பாடணுமா?
ஆ அறிவில்லாத முண்டம் செய்வான் அந்த மாதிரி நீ சூத்தால பாடு.
ஆ கூத்தாலே பாடுறாங்க.
ஆண்டவன பார்க்கணும்.
ஆண்டவன பார்க்கணும்.
ரொம்ப
யாரம்மாவா? யாரோ யாரம்மாவா கூட போடு வாயிலா, போடு வாயிலா.
உங்க அம்மா கிட்ட கேட்கணும்.
இருமா போ. ஏய் நான் இருக்கிற சின்ன பொம்னாட்டி வேலை.
பாடி அம்மா பொம்மைக்கு வர மாட்டேன்.
யாயிட்டாந்தா யாயிட்டாந்தா.
எங்க அக்கா நாடு எனக்கு ஒரு ஆதரவு சொல்லுவாங்க.
ஆ அனுப்புற அப்புறமா.
அம்மா வாமா அந்த பாட்டு பாடுங்க அடிச்சிட்டான்.
ஏய் அடிச்சிட்டானா? உண்மையாலுமே வா.
கண்டிப்பா ஒன்றும் புரியல எனக்கு.
என்ன சொல்ற? அடிச்சிட்டானா?
ஆமாம்.
உன் மேல கை வச்சானா?
ஆ நீ நீ எங்கே போயிருந்தா?
யார் உன் மேல கை வச்சது? என்ன சொல்ற?
இங்கே தானே உட்காந்தா?
நான் பார்த்திருந்தா என்ன செய்வேன் தெரியாது.
ஆ ஆமாம் ஆமாம்.
நான் பார்க்கல, அவனுக்கு பாட்டு பிடிக்கல, பாட்டை தள்ளு, வசனமா சொல்லு.
தள்ளிடு,
மருவத்தூர் ரோடு.
அடிக்க மாட்டான்.
மருவத்தூர் ரோடு.
மருவத்தூர் ரோடு.
ஏமா நீ முண்டோ கிட்டவா, இன்னும் கிட்டவா.
ஆ
போறோம் போக்கு. ஏய், இத போத என்ன இது தெரியுதுல்ல?
ரோடு. ஆமாம்.
இங்க இருக்கிற ரோடை விட்டுட்டு மருவத்தூர்ல இருக்கிற ரோடை ஏன் கூப்பிடுற?
ஆ ஏங்க இந்த ரோடு விட அந்த ரோடு தாங்க மெயின்.
சொல்ற மாதிரி கரெக்டா இங்கே இருக்கிற சாமி
ஆ, மருவத்தூர்
மருவத்தூர் ரோடு,
கும்பிடாதா
ரோடு.
ராமாபுரம் காடு.
மருத்து போய் கும்பிட்றாரு கேட்டா பாரு.
ஆமா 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 ஆமா.
ஆமா இல்ல என் பொண்டாட்டி ஜாமா.
இல்ல யாரு கொண்டாட்டமா? யாரு கொண்டாட்டம்? இது மாதிரி காட்டு அடிக்காம இருப்பாங்களா?
மேலே என்ன புழுடா மருத்தூர்
இதோ இருக்குடா
அடிக்கிற அடிக்கிற அண்ணா எப்படி அடிப்பாங்க?
போடுறான்.
மருவத்தூர் ரோடு.
ஆ
ராமா
சரி சொல்லு
நிலத்தாய சொன்னான் தானே.
சொல்ற மாதிரி சொல்லு.
சொல்லு.
மருவத்தூர் ரோடு, ராமாபுரம் காடு.
மருவத்தூர் ரோடு, ராமாபுரம் காடு.
நீ அடிக்கிறீ ஒரு பாடு.
நான் அடிக்கிற ஒரு பாடு. யார் பாடு? யார் பாடு? யார் பாடு? யார் பாடு? நான் பாடா?
ஏய், எங்கடா நீ என்ன பாடுறா?
வாதா சூத்துல காலை விட்டு ரோட்ல அடிப்பான்.
அடிச்சுட்டாங்க போடு.
ஓ இருமா.
ஆ மூணு தூரம் வந்துட்டான்டாப்பா. நீங்க சொல்லுங்க.
டேய், அவருக்கு சூப்பர் ஸ்டார் தான் பிடிக்கும் அவருக்கு.
வாதியார் ஒரு நாடகம் எழுதிக்கிறான்.
ஆ என்ன நாடகம்?
வாதியார் ஒரு நாடகம் எழுதுறான் தெரியுமா? ஏழு சூரணா.
ஆ அது மாதிரி விடலாம்.
ஆ ஏன் ஏன் விடணும்?
ஒரு ஒரு சூரணம் அடிச்சுக்கலாம்.
உன் பயிர் எடுக்கணும் தான்.
ஏன் பயிர் ஒன்று மாதிரி
ஆனா நாங்க எம்மாத்திரம் அடிக்கிற அடிக்கிறோமோ உன் ஆணவமும் இருமாப்பும் தான் அதிகமாகுது.
ஆ ஏன்
நான் ஏன் ஏன் ஏன்டா? ஐயோ
சரிதான்
ஒரு
பாவன்றாங்க பாரு பாக்குறவங்க.
மாலியா ஏழு
அடி அடிக்க ஒரு கட்டையில கவுரு எடுத்துக்கிச்சு.
ஏண்டா
சூற நாடகம் என்ன சொல்லு?
சூப்பர் சொல்லு.
வாத்தியார் எழுதுறாரு தான்
நாளைக்கு வச்சிருவோம் நாடகம்.
ஆமா, இப்ப
எழுதுனா தானே.
புரியுதா?
எப்பா நீ கம்முனு சாமி. மூணு சூரனுக்கு சூத்து வாங்கி போகுது.
டேய் எப்படியே இவங்களாம் உக்காந்துக்கிறாங்க பாரு.
ஆ ஓஹோ
ஐயோ பாவம்டா கேட்டுக்காரன். இந்த ஒரு வார்த்தை சொன்னதும் உனக்கு அதை எது மேல ஏறுது?
ஆமாம்.
என்ன ரயில் மேல ஏறுது.
எது மேலே? ஆ ஆமாங்க.
ரயில கூட வேகமா ஓடுது. ஓடுமா ஓடுமா, உக்காரு உக்காரு உக்காருடா, எழுந்துரு.
அடிக்காதப்பா, பொறுமை
அவரு இது மாதிரி சொன்னா அது மாதிரி சொன்னா அடிக்க மாட்டாளா?
அதான் சொல்லுது.
அது மாதிரி சொன்னா அது மாதிரி சொன்னா அடிக்க
ஆஹா
பொறுமை, அடிக்காத.
பொறுமையா அடிக்காத.
பொறுமை அடிக்காது, வேகமாக அடிக்காது.
டேய் முண்டா, நான் வந்ததுமே சொல்லிட்டேன், ஆளுக்கு அத்த வேலை செய்ய கத்துக்கணும்னு.
தங்கமான ஒரு அவரு. ஆமாம். ஆ ஆ ஆறு
அப்பதான் அந்த காலத்துல பிழைக்க முடியும். ஆமா, அவருக்கு யாரை பிடிக்கும் தெரியுமா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிடிக்கும். அவர் நடிச்ச படம் அண்ணாமலை. அண்ணாமலையில இருந்து ஒரு பாட்டை எடு உடு.
டீ போட்டியா?
ஆ
டீ ஒன்று வாங்கி கூட.
வந்து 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 இங்க காய்த்து
வத்து வத்து.
எனக்கா?
கையா
ஏய் நோட்டி
ஏய், இல்ல
கையா
ஒன்லி கூல் ட்ரிங்க்ஸ்.
அவன் அவன் நினைப்பு எங்க தெரியுமா இருக்குது?
டீ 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 கேட்டாங்க.
எப்பாடா அடிச்சு போன எனக்கு ஒரு டீ கொடுக்குறீங்க.
ஏய் அண்ணாமலை, அண்ணாமலை படம்.
ஏய் ஏ அவனை கூட அவனா ஏ துறவினா ஒரு டீ எடுத்தாந்து கூட கூழ் மாதிரி வந்து போய்
அண்ணாமலை அண்ணாமலை
அண்ணாமலை அண்ணாமலை
அண்ணாமலை அண்ணாமலை
என்னால் மணி அதிகமா
அண்ணாமலை அண்ணாமலை.
என்னால் மணியா யார் வரான்னு பார்ப்போம்.
ஏய் பேசக்கூடாது, கழுத்துல அடிப்பேன்.
வானாப்பா சாமி போதும்.
டேய் இருமா போ ஆணவமோ பம்பலையோ.
ஆ ஓஹோ இரும்பாப்பு இரும்பாப்பு அது எல்லாம் மராப்பு இருமாப்பு
பூஜா தான் தெரியும்
தேவுடா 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 தேவு.
தூக்கு மாடி சாப்பிடா சாப்பிடா.
செத்துறா
ஏய்
அவன் தான் லட்சுமணன் பையன் பேர் என்ன?
தூக்கு மாட்டி சாப்பிட்டு வந்த நானு.
ஏய்
டேய்
ஆ ஆட என்னடா விட்டுரு, அந்த பேரை விட்டுரு.
ராஜேஷா, இப்போ அவன் பேர் என்ன?
டீ தர அப்படின்னா
பேர்.
ஏண்டா பையன், அப்படியாகவே நான் வந்திருக்கக்கூடிய ஆளு இந்த உருவத்தை உற்று யோசித்து பார்க்கும் போது எப்படி தெரியுது?
ஆ ஆமா யாரு? ஆ ஐயோ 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 பயங்கரமா இருக்குதுங்க.
கருத்த திரேகம், பெருத்த உடல், மிரண்ட பார்வை.
ஏங்க உடல் பார்வை.
டேய் டேய், எவ்வளவு கேட்டு சொல்லலாம்.
ஆ ஏன் சரி, மிரண்டா மிரண்டா கொடுக்குறாரு, கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்குறாரு.
எனக்கு மிராண்டா பிடிக்கும். என்ன மிராண்டா? கிட்டவா காரி துவா பார்த்தா துப்பா முடியல.
மிரண்டாவா ஓடி போங்கடா.
டேய், ஒரு பேச்சு சொன்ன காரி துப்பியா?
ஆ நீங்கள் தாங்க சொன்னீங்க.
சொன்னதை சொல்லுமா?
கீரி புள்ள.
கீரி புல்ல, அணியாம் புள்ள, கிளிப்பிள்ளை, கிளிப்பிள்ளை.
ஆ அணியம் புள்ள.
டாய், நான் வந்திருக்க கூடிய ஆளு யாரு?
ஆ ஆ ஆ சரி ஊரு இரு இரு இரு.
என் பேரு, என் ஊரு தெரியுதா? தெரியுதா? ஆள தெரியுதா? ஆள தெரியுதா? ஆள தெரியுதா?
ஆளை இங்கே இல்லைங்க, அந்த ஊர் ஞாபகம் வர மாட்டேன் தட்டுன்னு.
யாருங்க? என்ன ஊரு?
ஆ ஆ முண்டியம்பாக்கம்.
முண்டியம் பார்க்க ஆள.
ஆமாம், அங்கே போய் பாருங்க, ஆளை இருக்கும்.
ஐயோ ஐயோ, ஏண்டா உன்னை அடிக்கிறதுக்கு இனிமே இது ஆளு, நீ என்ன அடி.
ஆ ஆமாம். ஏங்க நான் நான் என்ன சொல்கிறேன், ஒரு நாய் நிற்குதா, அது மட்டும் நின்றுனே இருக்கும்.
வண்ணத்துக்கு கிண்ணம் பாடுற மாதிரி இருக்குது நீ பண்றது. ஆ ஆமா, ஆ கல்ல எடுத்து போட்டா பல்லுன்னு குலைக்கும்.
அதை கல் எடுத்து போட்டு பாரு, பல்லுன்னு குலைக்கும். அதை அடிக்கிறத விட ஒன்று அடிக்கிறான் இந்த பிள்ளை.
அது அடிக்கிறத விட என்ன நான் நாய் நானு நாய் நானு ஏமானி முண்டோம் சொல்றதுக்கு ஊங்க ஓட்டுன்னு போனா உன் உடம்பு தப்பிக்கும்.
மெய்தாங்க, நான் ஊன் கொட்டிக்கிறேங்க, ஊன் கொட்டிக்கிறேங்க.
ஆ காலங்காட்டி அடி வாங்காதா, புரியுதா?
ஆ ஆ ஆஹா,
அப்படி ஆகவே அதை பார்த்தால் என்ன தெரியுது? பாரு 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 பாரு.
இங்கே இது பாரு, இந்த ஊரில் பாரே கிடையாது.
ஆ மக்களை பார்க்கும் பொழுதே தெரியுது சத்தியமா இந்த ஊர்ல பாரு கிடையாது.
பிரம்மதேசம் தான் போகணும், அங்கே தான் பாரு. ஒரு நேற்று லீவு, இன்னைக்கு உண்டு கடை.
ஆ ஏன் நேற்று லீவு?
அது இது என்னது தைப்பூசம்.
ஆ நமக்கு தான் அந்த பக்கம் வேலை கிடையாதுல்ல.
ஆமாம், சரி விடு, சரி விடு.
அப்புறம் இந்த லீவு விஷயம்லாம் உனக்கு எதுக்கு கேட்குறேன்? அப்படியே தெரிஞ்சாலும் முழுசா தெரியணும் தைப்பூசத்துக்காக லீவுன்னு.
நேற்று ரெண்டு நாள் மூ மூச்சு பசி இல்லாத போட்டான், இந்த சரக்கு இல்லாத.
ஆ அதை விட்டு டேய் குடிக்கிற பாரு கேட்கல.
ஆமாங்க.
குடி குடியே கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
ஆ உடல். ஆமாங்க, இது மாதிரி தான் சொல்கிறோம்.
குடிக்க கூடாது.
நாம நமக்கு முன்னே நாலு பேர் நிற்கிறோம்.
ஆமா, நமக்கு முன்னாடினா கடனா நாலு பேர் போவான் வருவான் தான், உனக்கு என்ன அங்கே வேலை?
சரி விடு, சரி அந்த கதை விடு.
அதனால குடிக்கிற பத்தி பேசக்கூடாது.
ஆ ஆ பேசக்கூடாது.
ஏன்னா குடிக்கூடாது.
ஆமாங்க, ஆமாம்.
நான் பாரு சொன்ன பாரு, அதை பாரு, கண்ணால பாரு, என்ன தெரியுது?
ஆ என்ன? ஆமாம், சீரியல் லைட் எரியுது, சீரியல் லைட் எரியுது.
லைட்.
ஓடி போங்கடா. பாரு பாருன்னு எங்கடா பார்க்குறது நான்?
என்னுடைய மலை, என்னுடைய மலை, அது என்ன மலை?
ஆ ஆ பெருமுகள் மலை. அது கூட
எதனா செருப்பு இருந்தா தான் அடியா. எங்க போறா?
செருப்பு தான்.
செருப்பு ஏத்தாங்க அடிக்க போற, செருப்பு செருப்பு ஏத்தாங்க அடிக்க போறியா?
ஆ அடிக்கணும்னு சொன்னா ஜனம் போட சொல்கிறான்.
என்ன டேய், எதிர பாரு பாரு என்று பார்த்தா தெரியல, முருகர் மேல மயில் உட்காந்துக்குது.
எங்க அதெல்லாம் நாங்கள் எங்களுக்கு முருகன் மேலே மயில் அதான் திறமையான பையங்க.
அதுதான் பெரியவங்க சொல்லிக்கிறாங்க அந்த காலத்துல.
ஆமாம் ஆமாம்.
என்ன பழமொழி?
என்ன?
கேப்பார் பேச்ச கேட்காது.
ஆமாங்க.
என்ன சொல்லிக்கிறாங்க?
கேப்பா பேச்சை கேட்காதே,
கேப்பார் பேச்ச கேட்காது,
கேப்பா பேச்சை கேட்காதே,
கேட்காத கேட்காத கேட்காத.
கேட்காதே.
உங்க பாப்பா மூத்திரத்தை குடிக்காதே.
பாப்பா மூத்திரமா கொக்க குலவா சவுண்டா வாது போக்கு.
என்னமோ தெரியல போங்கடா.
உனக்கு நல்லதே சொல்லக்கூடாது.
டேய், எந்த கதி போயிடுவியோ?
ஆமா, ஏன்
வந்ததுல இருந்து பாக்குறேன், என் மச்சனை போட்டு போட்டு அடிச்சுனுக்குற.
காலை கொஞ்சம் அடுக்கி வைமா, காற்று போகிற போது உள்ள
ஏய், எங்க பாக்குற?
காலை கொஞ்சம் அகலமாக வச்சுக்குது.
நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் பெரிய மனுஷன் பத்து பேர் அங்க பாக்குறாங்க. நல்லா இருக்கிறவங்களையும் கெடுத்து விட்டு போயிடு. இந்த தாய், அப்படி ஆகவே என்னுடைய இடம் என்னுடைய மலை தெரியாது தெரியாது.
ஆ இதோ மலை. ஆஹா தெரியாது.
இறைவஞ்சுகிற மலை.
அங்கிருந்தா வந்துக்கிறீங்க வர்றா.
ஆ என்ன
ஏன் அங்கே இடம் இல்லை?
எதுக்கு
அங்கே நீங்கள் வந்துட்டு காற்று வட்டமாக வந்துட்டீங்களா?
எதுக்கு காத்து வட்டமா வந்துக்கிறா?
என்ன போங்கடா.
என் மலையில காத்து வச்சது இல்ல, அதனால இங்க வந்துக்கிறா.
ஆ இந்தாங்க என்னங்க என்ன மலை?
சொல்லு.
ஆ கிரி சொல்லுங்க.
ஆ திரி தா பூ திரி.
ஆ சாப்பிட்டு
அவங்க அம்மாவோட
அட போங்கடா. சே எதை சொன்னாலும் அடிக்கிறீங்க.
வழி. டேய் கிரவுண்டகிரி அப்படி சொல்லக்கூடிய கிரிவஞ்சகிரி மலை.
ஆஹா ஆமா. ஆ ஆ ஆ யாரு யாரு?
ஏய் அது பையா நாங்க யாரு? எங்கள் குலம் என்ன குலம்?
குலம்
அரகர் குலத்தில் வந்து தவறாம்.
ஓய்
ஆர்ப்பரித்து வந்த மேலே அரகர் குலத்தில் வந்து உதித்தவனாம் தாரிகா சூரன் ஆர்ப்பரித்து வந்த மேலே
சேகர்.
ஆ எங்க என்னமே வந்தாலும் எனக்கு வேலை வேலைன்னு வருது, நான் வரமாட்டேன்.
ஜி ஓடு.
எது கூட்டம் போகணும்? வீட்டுக்கு வீட்டுக்கு போறதுக்கு வேலை வேலை வருது.
அங்கே யாரோ கூப்பிட்றாங்க. இது அவன் என்ன கூப்பிட்றான் அந்த பொம்பளை.
டேய் எங்கள் குலம் என்ன குலம்?
ஆ ஆ ஆ சரிங்க,
சேகர் பால்.
இப்பதான் சொன்னேன் இப்பதான் சொன்னேன்.
அவங்க போகக்கூடாது. ஆமாம் என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
சேகர் பால்.
ஆ
ஏய்
அங்க போட்டார போயிடறாங்களா? எத்தார வேண்டாம்.
எங்கள் குலம் என்ன?
பால் கொடுத்து ஒரு பழம் பிடிச்சி வருது அவருக்கு.
நான் சொன்னது கேட்டு பதில் சொல்லணும். அந்த பால்
கவனிக்க மாட்டாங்க. நம்ம வசந்த கவனிக்க மாட்டான் அவன்.
எப்படி மதிப்பான் ஒருத்தவனுக்கு?
உன் குலம்?
நம்ம பாவம் பார்க்க கூடாது.
ஆ யாரோ தெரியல, ஒரு அடியோட போட்டான்.
எம்மாடி எம்மா ஐயோ மணி நாலாச்சு முடியலடி.
வெட்டிற நேரம் டேய் ஒரு நாலு பேர் கூட்டம் போகடா அவளை.
ஆ ஏங்க உன் குலம் நான் சொல்லக்கூடாதுங்க அதை.
ஆ என்ன குலம்? நானே தான் சொல்லிட்டு அப்புறம் நான் சொல்லக்கூடாது.
யாரா? அரக்கர் குலம்.
சபாஷ், எங்கள் குலம் அரக்கர் குலம்.
ஆ அரக்கர் குலம். ஆ
எங்கள் வர்ணம் தெரியுமா?
தெரியுமே, சிவப்பு வரணும்
என்ன வர்ணம்? எங்கள் வர்க்கம் தெரியுமா?
தெரியுமே.
என்ன வர்க்கம்?
இது அறுபதாம் கோழி வரைக்கும். ஆ தெரியல கோழி மயிறு.
எதை வச்சு அறுபதாம் கோழி வர்க்கம்ன்றா? ஆ நாதாரு பையா, இது கோழி மயிறு இது.
ஆ என்ன? ஆ ஆ இது என்ன மயிறு?
ஏன்டா தம்பி, இது கோழி மயிறு இது. ஆ அவன் காலை கழுவி குடி.
ஆ இது இல்லை இல்லை. ஆ பீகி காலில் என்ன பீகி மேய்ச்சி வந்துக்கிறானா?
என்ன அவனுக்கு தெரிஞ்சது கோழி மட்டும் இல்லைன்னு. மேய்ச்சிருந்தா அவனை கழுவி குடிப்பாங்க.
வாசனையாக இருக்குங்க அது.
அதாங்க.
சரி சொல்லுங்க.
டேய் இது என்னது?
ஆ என்ன அது?
இது கோழி முடியாது கிடையாது.
ஆ
கானகத்தில் வாழக்கூடிய இமா பட்சி இறகு.
ஆ இமா பச்சி இருக்குல்லங்க உங்க அம்மா.
அம்மா சொல்லுங்க, அம்மா சொல்லுங்க, அம்மா
ஆமா,
ஏண்டா வார்த்தைக்கு வார்த்தை
லாபம் ஒண்ணு.
ஏன்டா டேய், அங்க இறங்கும் போதே சொன்னேன், எறும்பு இருக்குதுடா காலை வைக்காதடான்னு.
ஆ ஆ ஆமாம், பூரா ஆமாம், அங்கே எறும்பு தான்,
ஏண்டா
அதே எறும்பு தான் இங்கே இருக்குது.
இங்கே எறும்பு இல்லை.
டேய் வார்த்தைக்கு வார்த்தைக்கு அம்மா அம்மான்றிய, நீ யாரு நான் யாரு?
ஆ ஆமாம் ஆமாங்க.
என்ன ஆமாங்க.
என்னடா வம்பாக்குது, நான் அண்ணாந்தி நீ ஊம்பி.
ஆ ஆமா, நான் வர போகுது.
ஜெகர் லாபம் ஒண்ணு.
அடி போடி வாய் முன்னு.
ஆமா, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
நான் அண்ணன் தம்பி. ஆமாங்க.
அப்ப உங்க அம்மா யாரு எங்க அம்மா யாரு?
உங்க அம்மா எங்க அம்மா.
ஆ என்னது
ஆமாங்க. உங்க அம்மா.
டேய் அழாத, டேய் டேய்
உங்க அம்மா எங்க அம்மா?
ஓ ஆமாம்.
அழாத, என்னைக்குமே அழக்கூடாது. நீ ஊம்பி ஊம்பி அழுவாத, எனக்கு முடியலண்ணா.
ஏய் தேம்பிடா,
முடியல, ஏந்து வா, எழுந்து வா.
தேம்பி தேம்பிடா.
மெவனுக்கு தான் வருவா, அவங்க அம்மா
அவன் சின்ன பொண்ணு, வாய் புரியல.
ஆமா புரியாது.
எனக்கு புரியாது.
எனக்கு வாயில போ.
வாயில வா, வாயிலா சொல்லு.
வாயில பொருள் தான் மூஞ்சிலே தெரியும்.
ஏங்க உங்க அம்மா எங்க அம்மா, உங்க அப்பா எங்க அப்பா, உங்க அத்தை எங்க அத்தை, உங்க அக்கா எங்க அக்கா, உங்க பாப்பா எங்க பாப்பா, உங்க அண்ணன் எங்க அண்ணன், உன் தம்பி என் தம்பி, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
ஆ எங்க அம்மா உங்க அம்மா, எங்க அப்பா உங்க அப்பா, எங்க அத்தை உங்க அத்தை, எங்க அக்கா உங்க அக்கா, என் பாப்பா உன் பாப்பா, எங்க அண்ணன் உங்க அண்ணன், என் தம்பி உன் தம்பி, என் பொண்டாட்டி உன் யாருக்கு யாருக்கு பொண்டாட்டி? யாருக்கு பொண்டாட்டியா? யாருக்கு யாருக்கு பொண்டாட்டியா? இதுதான் எல்லாம் பக்கம் சிரிக்கிறாங்க. புறம்போக்கு.
என்ன என்ன அண்ணா தம்பி அம்மா அண்ணனுக்கு பொண்டாட்டி தான்.
யார் பொண்டாட்டி யாருக்கு பொண்டாட்டி? நீ யாரு? நீ நானு தம்பி. தம்பி பொண்டாட்டினா? ஆ அடங்க.
ஆ
ஓ, அந்த காலத்துல பெரியவங்க சொல்லுவாங்க பாரு, தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டி மாறினு.
என்ன எப்படி சொல்கிறா? ஆமாம். ஆ ஆஹா.
அந்த பழமொழி தப்பு.
ஐயா.
இனிமே உனக்கு தெரிஞ்சு யாருன்னா சொன்னாலும் சரி அது சொல்லக்கூடாது.
ஆ சரிங்க.
அந்த பழமொழியே தப்பு.
எப்படி சொல்லணும்?
இன்னைக்கு நான் சொல்றேன் பாரு, இதுதான் பழமொழி.
ஆ சொல்லுங்க. ஆ ஆமாம்.
அண்ணன் பொண்டாட்டி, நீ யார் எனக்கு?
அண்ணன்.
அண்ணன்.
ஆமாம்.
அண்ணன் பொண்டாட்டி தம்பிக்கு அரை பொண்டாட்டி.
ஆ ஆ சரிங்க.
சொல்லு, அண்ணன் பொண்டாட்டி, அண்ணன் பொண்டாட்டி, அண்ணன் பொண்டாட்டி, அண்ணன் பொண்டாட்டி, அரை பொண்டாட்டி.
அண்ணன் பொண்டாட்டி தம்பிக்கு அரை பொண்டாட்டி, தம்பிக்கு அரை பொண்டாட்டி, தம்பிக்கு அரை பொண்டாட்டி, அண்ணன் பொண்டாட்டி தம்பிக்கு அரை பொண்டாட்டி. அப்படி சொல்லு.
சபாஷ். ஆ சரி.
ஏன் அரை பொண்டாட்டி முறை பொண்டாட்டி சொல்லிக்கிற? தம்பிக்கு அரை பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி அண்ணனுக்கு தெய்வமா?
ஆமா, தாய் மாதிரி கையெடுத்து கும்பிட்டு கும்பிடு கும்பிடு கும்பிடு
தெய்வம்
கோவிந்தா கோவிந்தோ.
கும்பிட்டு சொல்லுவோம் உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு பிச்சிரும் பிச்சு.
சொல்ல மாட்டேங்க. வேணாங்க.
அப்படி யாகவே
ஏ பிச்சை எடுக்க போறீங்க? கூத்து போக வந்துட்டோம், காலைல போகலாம்.
என்ன தட்டு எடுத்துங்க.
தட்டு எடுத்துக்கணும். அம்மா தாயே காவல் குஞ்சு கொடுமா.
அம்மா தாயே கால் வச்சு குஞ்சு வாங்கி மர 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 மரன்னு கட்சின்னு உட்காந்துக்கிறேன்.
கஞ்சி கஞ்சி.